Hello guys, welcome back to our channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் விட்டு எஸ்கேப் ஆக போகிறோம். ஸ்கூலை விட்டா, ஆமாங்க ஸ்கூலை விட்டு இந்த ஸ்கூலில் ஸ்டடி வச்சு சாவடிக்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்த விட்டு போக போகிறோம். அதுவும் இல்லாமல் நான் புதுசாக கெட்டப் போட்டிருக்கேன். இந்த கெட்டப்பை நீங்கள் பார்க்கணுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த கெட்டப்பை காட்டலாமா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது பார்த்தீங்கன்னா நருட்டோவில் ஒரு கேரக்டர் ட்ரெஸ்ஸு. அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏண்டா டேய், உனக்கு தெரியலன்னா அவங்கள கமெண்ட் செக்ஷனில் சொல்ல சொல்கிறியா? உண்மையை கண்டுபிடிச்சிட்டியா? சரி விடுங்க. ஓகேங்க, வயிறை பாருங்க, இங்கே பாருங்கள், குதிச்சிக்கிட்டே இருக்கான், அவ்வளோ பெரிய தொப்பை. ஓகே, இருந்துட்டு போட்டோம். நம்ம இது உள்ளே போய் இங்கே என்னமோ இருக்குது. இந்த பட்டன் நமக்குன்னா இது துடிக்குது. ஓ my God, அங்கே ஒரு ஆரோ இருக்குது. I think இதை எடுத்துகிட்டு போய் அதில் வைக்கணும்னு நினைக்கிறேன். இதை எடுத்துக்கலாம். ஓகே, எடுத்துட்டேன். இதை போட்டுட்டு அப்படியே மேலே ஏறி குதிச்சிடணும். அவ்வளோதான், மேலே போயாச்சு. இதுவா? அட, இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்த மாதிரி இருக்குங்க. போன தடவை இது மாதிரி தான் குதிக்கிறேன்னு சொல்லி வலிக்கு விட்டேன். அட பையா, வேணாங்க, எனக்கு முன்னாடி போயிட்டுருக்கான்.
Flashback.
அவ்வளோதான். ஐயோ, இதுதான் கருமாங்கிறதோ. ஓகே ஓகே, 1 2 அப்படியே மேலே. ஐயோ, கீழே விட்டுன்னு என்ன பண்ணுறேன்னு தெரில. ஓகே, அவன் என்னங்க அவன் மேலே போயிட்டான். ஐயோ, நான் ஃபஸ்ட்டு இவனால் பாருங்க, நான் அடி வாங்கிட்டே இருக்கேன் கொய்யால. இந்த தடவையும் வாங்கிட்டேன். ஓகே, இந்த தடவை போவோம். ஓகே, ஆஹா, என்னடா இது? ஐயோ. ஓகே, இன்னொரு தடவை போவோம். அட கொய்யால, ஸ்டார்டிங்லேயே வாடா. ஐயோ, என்னை சோதிக்காதீங்க.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நான் ஓகே, கேமரா மாற்றிட்டு இந்த தடவை போகிறேன். அப்பாடா, அப்படியே வந்துட்டேன். இதை தாண்டியும் போயிடணும். அப்படியே அழகாக நடந்து போயிடலாம். தாவடா, அவ்வளோதான். அடுத்து ஓடி வந்து தாவே தாவே தாவே, அவ்வளோதான், வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஏனியை பிடிச்சி ஏற வேண்டியதான். இருங்க, ஃபஸ்ட்டு கேமரா மாற்றிக்கிறேன். ஓகே, மாற்றிட்டேன். அப்படியே வாங்க போகலாம். ஓகே, வந்துட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னமோ இருக்குது. அது எதுக்கு நம்மளால் வாங்க முடியாது. ஆடு பார்க்கணும், இல்லைன்னா ரோபக்ஸ் கட்டணும். ஓகே, இங்கே வந்துட்டேன். இதுவும் எனக்கு தெரியுங்க, இது மேலெலாம் ஏற முடியாது. இப்போ அதில் தான் போகணும். ஏன்னா போன கேம்லேயே இருந்தது இது. அது ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆகும்போதே இருந்தது. இந்த தடவை ஸ்கூல்லேருந்து எஸ்கேப் ஆகிறோம். ஓகேவா? நான் ஏன் ஸ்கூல்லேருந்து எஸ்கேப் ஆகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டடி வைக்கிறாங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே ஸ்டடி வைக்கிறாங்க. அப்போ 6 மணிக்கு வச்சா கரெக்டாக போகும்னு கேட்டிங்கன்னா அதுவும் தப்பு தான். என்ன பண்ணுறது, இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஓகே, இல்லை ஓகே, இந்த பட்டன் நமக்கு நம்மளைங்க போய் அமுத்திட்டு வந்துடலாம். ஓகே, அமுத்திட்டேன். ஓகே, மேலே போகுது, திரும்ப கீழே வருது, அப்படியே ஏற வேண்டியதான். மேலே திரும்ப ஏறுது, சூப்பரு, ஏறட்டும் ஏறட்டும். ஐயா, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் தாவணும். ஓகே, 1 2 3 அவ்வளோதான். ஏ ஓடு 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 வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஓடு போ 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 வந்துட்டேன். கதவு தர. ஓகே, உள்ளே பார்த்தீங்கன்னா என்னமோ இருக்குது நிறையா. ஓகே, இங்கே என்னமோ பட்டன் இருக்குது, அமுக்குவோம். அமுக்குனா அது ஆடுது. I think இதில் அதை போட்டு ஏறணும். ஆனால் நமக்கு லேடர் எடுத்துக்கலாம், ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஏற. ஓகே, லேடர் எடுத்து இங்கே போட்டுக்கலாம். அம்மில் அதான் போட்டுட்டேன். எடுத்து ஏற வேண்டியதான். இதை பார்த்தீங்கன்னா நான் 2 மணிக்கு விளாட்றேன் இந்த கேமு. பகல்லையா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா நைட்டு 2 மணி. ஏன் ப்ரோ அவ்வளோ நேரம் முடிச்சிட்ருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், ப்ரோ நைட்டு 12 மணிக்கு கமலா விளாண்டு போடுங்கன்னு சொல்லிட்டு. நானும் விளாட்லான்னு சொல்லி 2 மணிக்கு தான் எனக்கு அது மாதிரி ஃபோன் கிடச்சிது கையில். நானும் விளாட்லாம் தான் நினச்சேன். என்ன பண்ணுறது, உள்ளே போன வேகத்துக்கு கை கால்லாம் நடுங்கிடுச்சு. சரி, தூக்கம் வேறு வரல, வேறு கேம் விளாட்லாம்னு சொல்லிட்டு தான் இதை விளாட்றேன். ஓகே, இந்த கதவு பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் ரூம். இப்போ தான் கிளாஸ் ரூமை விட்டே வெளில வந்துடுவோம். அடுத்து ஸ்கூலை விட்டு வெளில போகணும். அப்பா வேறு லெவலு. ஓய் ஓடுறா ஓடுறா. ஐயோ, அவன் பக்கமே போகிறான் பார்த்தீங்களா? நான் ஒரு எவ்வளோ பிரேக் இருக்க பையன். ஐயோ ஓடுறா ஓடுறா ஓடுற ஓடுற ஓடு ஓடு ஓடு. ஓகே, அங்கே ஒரு டோர் இருக்குது, அந்த டோர் திறக்கணும் போல். ஐயோ, பூட்டு போட்டிருக்கானுங்க. ரெட் கலர் பூட்டு, ரெட் கலர் கீ தேவைன்னு நினைக்கிறேன். ஓடு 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 ஓடு. ரெட் கலர் கீ எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கே? அதான் இருக்கு பாருங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே ஒருத்தன் வெறும் கையை பூட்டிட்டு போகிறானே, யாரா நீங்களாம் இங்கே இருந்துடா வருவீங்க. ஓகே, எடுத்துட்டேன். திரும்பவும் அதே வழியாக தான் போகணும். அங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்துட்டான். ஓடு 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 ஓடு. சார், நீங்கள் வந்து நியாயமாக இருக்கணும். 6 மணி ஆயிடுச்சு, வீட்டில் என்ன தேடுவாங்க, அப்படி கொடுமைப்படுத்துறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? ஓகே, வெக்கமா இல்லையான்னு சொல்லி கத்துறாருங்க. ஓகே, போகட்டும். ஓகே, அடுத்தது இந்த ஹோபி, இதில் ஏறி இதில் ஏந்துட்டேன். அடுத்தது இதில் பழைய பலகை போட்டு வச்சுருக்காங்க, அதில் நம்ம ஏறி அப்புறம் ஏணியில் ஏறி அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா டோரேமானில் பார்த்தீங்கன்னா நோபிட்டா தாவ தெரியாமல் குதிச்சுட்டு கிடப்பான் பாருங்க. டோரேமான் பார்த்தவங்களுக்கு தெரியும், அதுதான் இது. இப்போ அதே மாதிரியே நான் ஒரு அரை மணி நேரம் தவிப்பேங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னன்னு பாருங்க, நான் கட் பண்ணி காட்டுறேன். ஓகே, 10 நிமிஷம்லாம் இருக்காது, ஒரு 2 இல்லைன்னா 5 நிமிஷம் இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். ஓகே, 5 நிமிஷமாக இது வந்து இதுதான் நாங்கள் தாண்டிக்கிட்டே இருப்போம். என்னால் முடிக்கவே முடியாது, என்ன பண்ணுறேன்னு தெரில. சரி, முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இளமை புகுத்து விடும் டடன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது பாக்ஸிங் இது மாதிரி இருக்கா, அது அப்படியே ஓடிடணும். வந்துட்டேன்.
ஓகே, நான் கூட இதை குதிக்கணும்னு நினச்சேங்க, குதிச்சு பிடிக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதை தொடணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. ஓகே, இதை தொட்டு அப்படியே போகணும். ஓகே, அப்படியே வந்துட்டேன். ஆமாங்க, இந்த இடத்துல தாங்க நான் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷமாக விளாண்டுருப்பேன். ஓகே, இங்கே பாருங்கள், இதில் குதிக்கிறேன்னா இதில் வந்துடுவேன். அடுத்து இதில் குதிக்கிறேன்னா அப்படியே கீழே விழுந்துருவேன். அவ்வளோதான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடுத்து திரும்ப போய் இதுவா இல்லை வேறு எதுவான்னு தெரிலங்க. ஆனால் இதுதான் நினைக்கிறேன். வந்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டேன். அவ்வளோதான், கீழே வந்துட்டேன். ஆமாங்க, இதாங்க ஒரு 5 நிமிஷம் இது வேஸ்ட்டாக போச்சு. உங்களுக்கு கட் பண்ணி அடுத்த இதை காட்டுறேன். ஓகே, இந்த தடவை கண்டிப்பாக எஸ்கேப் ஆகிடுவேன். ஓகே, அடுத்து இதில் தாவி அப்படியே போகணும். அதுக்கப்புறம் இதில் ஓடி வந்து அப்படியே இதில் குதிச்சு அப்படியே அங்கே குதிக்கணும். அப்படியே இங்கே வந்து இதில் குதிச்சு அதில் குதிக்கணும். அவ்வளோதான், வந்துட்டேன். ஓகே, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. ஓகே, ஏறியாச்சு. அடுத்து கோல் போடணுமா? இதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஈஸி. இது ஃபஸ்ட் டைம் நான் போட்டேன்னா எனக்கு லைக் பண்ணணும். ஓகேவா? 1 2 3, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு தடவை போட்டால் நல்லா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. ஓகே, என்னங்க அவன் வீல் சேரில் போயிட்டுருக்கான். சார், கால் ஏதாவது உடஞ்சிச்சா? சார் இருக்கீங்களா? சார் என்ன சார் என்ன துரத்துட்டீங்க? சார் ஒரு நலம் விசாரிக்க கூடாதா? பார்த்து ரொம்ப நாளாகுது, என்ன கால் கையெல்லாம் உடச்சிட்டு வந்துட்டீங்க? ஐயோ. ஓகே, அப்படியே ஓடிட வேண்டியதான். ஓகே, என் டோர் இருக்குது. சீக்கிரமாக அவன் வண்டியில் வந்துட்டு இருக்காங்க, அதோட பிடிச்சிருவான். இது பாய்ஸாக கேர்ள்ஸான்னு தெரியலைங்க பாத்ரூம். ஓகே, நடுவில் இருக்கிறது திறந்துட்டு ஓகே, அப்படியே இங்கே மேலே ஒரு வாட்டர் இருக்குது, அப்படியே வந்துட்டேன். அவன் அங்கே நிற்கிறான் பாருங்களா. சார் பாய், அர்ஜென்ட்டாக வந்தது அதான் வந்தேன். ஐயா, அப்புறம் இதில் குதிச்சிடலாம். அப்படியே இந்த பக்கம் ஃபேனை வச்சு மழையை மறைச்சி விட்டாங்களே. ஓகே, இந்த பக்கம் போவோம். ஓகே, இங்கே வந்துட்டேன். இங்கே திரும்பவும் பந்து இருக்கே. ஓகே, கரெக்டாக அதை குறி பார்த்து அடிக்கணும் போல். இந்த தடவையும் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிட்டு நான் லைக் பண்ணோம். அவ்வளோதாங்க, ஃபஸ்ட்லேயே முடிச்சிட்டேன். அவ்வளோதான். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. நம்ம 600 அடிச்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேன் இருக்கா, அப்படியே இதில் குதிக்கணும். இதுவும் போன கேம்லேயே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே விளாண்ட மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. இதில் படாமல் போகணும். அடுத்து அந்த பக்கம் போனோம். எப்படா போகிறது? ஐயோ பட்டுருச்சு. இல்லை படல. ஹவ்வா. ஓகே, இந்த பக்கம் அப்படியே ஏறி வந்துட்டப்பா. அதுக்கப்புறம் இதில் ஏறி போகணும் போலக்க. இருங்க, அப்படியே அவ்வளோதான், உள்ளே போயாச்சு. கேமரா எனக்கு ஒழுங்காக மாற்றிக்கிறேன். ஓகே, எங்கள் வழியில் அப்புறம் தாண்டி ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் அது உள்ளே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இருக்குது. ஓகே, ரொம்ப களைப்பாக இருக்குது. ஒரு ஜூஸ் வாங்கி குடிப்போம். இல்லை ஜூஸ் கொடுங்களா. இதுதான் எங்கள் எனர்ஜி ட்ரிங்க். இதை குடிச்சா நம்ம வேகமாக ஓடலாம். இதை வச்சு தான் தாண்டணும். ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான். 2 வழி வந்து 3 வந்து 4 இதில் ஏறி போய் ஐயோ கொஞ்சம் அவசரப்பட்டுனுங்க. அப்படியே நேராக ஓடிட்டேன் குதிக்க சொன்னால். இதில் 1 2 3 4. ஐயோ அவ்வளோதாங்க. ஓகே, 1 இப்படி 2. அப்பாடா வந்துட்டேன். அந்த தடவையாவது பல மணி நேரம் கழிச்சு வரேன், ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, இதில் வந்து அப்படியே, அதாவது எப்படின்னா இதில் ஏறி நிற்கணும். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், வேகமாக ஓடிக்கிட்டேன். அது தாண்டுறேன் அதை. ஆனால் அதுலேயே தான் ஏறணும், அதை எனக்கு தெரியல ஒழுங்காக. ஓகே, இந்த தடவை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, இன்னும் போதுங்க இது. டேய், இதுக்கு எண்டே கிடையாதாடா. ஓகேங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இங்கே மட்டும் வலிக்க வந்தோன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வரணும். ஓகே, இதில் தாவு தாவு தாவு. அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மெயின் ஹாலா? என்னடா இவன் எங்கே இருக்கான்? ஓ ரேஸு. ஓ, நான் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேங்கிறதுக்காக எனக்கு ரெட் கலர் காரு. சார், அப்போ நீங்கள் எங்கே ப்ளூ கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, 1 2 3. அவ்வளோதாங்க. நான் முன்னாடி போயிட்டான். ஐயோ, என்னங்க இப்படி வருது? இந்த ரோப்ளாக்ஸில் எனக்கு பிடிக்காதே, அதாவது இந்த மொபைல் ரோப்ளாக்ஸில் பிடிக்காது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஓட்டுறது தான். ஏன்னா ஒரே ஹேண்ட்லேயே எல்லாமே பண்ணணும். பிசினா டபுள்யூ முத்தனா முன்னாடி போவோம், அப்புறம் அந்த ஏரோ வச்சு வண்டி வளைஞ்சிக்கலாம். ஆனால் இதில் ஒரே ஹேண்டு தான் பாருங்கள், தூக்கணும், அப்படியே வளைக்கணும். ரொம்பவே எரிச்சலாக இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். அதெல்லாம் தாண்டி இதில் எப்படியாவது ஜெயிக்கணும். அங்கே பாருங்கள், பூஸ்டர்லாம் முடிச்சு முன்னாடி போகிறாங்க பாருங்கள், பின்னாடி போக்கே வருது. ஆஹா, இன்ஜின் ஃபெயிலியரா? ஓகே, ஓடு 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 ஓடு. அங்கே பாருங்க, அவனை தாண்ட போகிறோம். இன்னும் அந்த இதுவும் பிடிச்சா போதும், அவ்வளோதாங்க, தாண்டியாச்சு. சிக்மா சிக்மா சிக்மா, இதையே பிடிச்சிருவோம், வேகமாக போயிடலாம். Okay, bye bye sir. Okay, இதில் ஏறி போய் அவ்வளோதாங்க, எண்டிங் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த கதவு முடிஞ்சுன்னா வந்துடும்னு நினைக்கிறேன். இன்னும் இருக்கலாம் அடங்க. அந்த அக்குங்க வந்துருச்சுங்க. அந்த பூஸ்டர் வேற பிடிக்கல, வந்துருவானா எப்படி இருக்கும்? ஐயோயோ, அவ்வளோதாங்க, வந்துட்டேன். இங்கே பாருங்க, ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டாங்க. அந்த பூஸ்டர் பிடிச்சிட்டான், அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே சார், அழுவாதீங்க அழுவாதீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி தரேன், பத்திரமா இங்கே இருங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், பாய். அவன் தோத்த சோகத்தில் அழுதுட்ருக்கான், பழி வாங்குறதுக்கு ஏதாவது பண்ணுவான். அதுக்குள்ளேயே நம்ம ஏதாவது எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியை கண்டுபிடிக்கணும். இங்கே என்னமோ ஏழுற மாதிரி இருக்குது, இதில் ஏறுவோம். Okay okay. ஏய் நியூ பிளேயர் இங்கே படுறா. ஏய் இங்கே தான் பாருங்க, நியூ பிளேயர். அப்படியே அழகாக வந்து அப்படியே ஒரு தாவு, அவ்வளோதாங்க. இது என்னங்க பின்னாடி ஒரு பொண்ணு வருதுங்க. ஆமா, நீ எந்த ஊருமா? இங்கே இருங்க, வரட்டும். நமக்கு பெண்களுக்கு முதல் உரிமை. தாண்டி போயிடுச்சு, இருங்கம்மா நானும் வரேன். ஐயோ அடங்கொய்யால, ஐயோ, அதை பார்த்துக்கிட்டு நான் கீழே விட்டேன். ஐயோ, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஓகே, திரும்பவும் முதல்ல இருந்தா இதில் வந்து அப்படியே லைட்டாக டொமில், அவ்வளோதாங்க. அப்படியே இதில் முன்னாடி நடந்து போயிடணும். அடுத்தது அந்தாண்ட சைடு தாவும் டொமில். அச்சோச்சோ, கீழே வந்துட்டோமே. ஓகே, பரவாயில்ல, திரும்ப மறுபடியும் ஏறுவோம். அப்பயே போயிருக்க வேண்டியதுங்க. அதை பார்த்துட்டு நான் கீழே விழுந்துட்டேன். ஓகே, இந்த திரும்ப திரும்ப வந்து அப்படியே சேஞ்சி கஷ்டப்பட்டு வந்துட்டேன். ஓகேங்க, அங்கே பாருங்கள், அந்த சார் இருக்கான். நான் ஃபைனல் போயிட்டா என்ன? ஃபைனல், ஐயோ, ஃபைனல் ஃபைட்டா? அட ஆமாட்டுங்க. ஏய், எங்கள்கிட்டலாம் ஃபைனல் ஃபைட்லாம் ஆகாது. ஏன்னா ஒரு காலத்தில் நாங்கள் ஃபைனல் பாஸாக இருந்தவங்க. கிரேசி பாஸெல்லாம் அதுக்கப்புறம் தான். அதுக்கு முன்னாடி நான் ஃபைனல் பாஸ்டா. ஃபைனல் பாஸ் கிட்டே ஃபைனல் ஐயோ, என்னமோ விட்றாங்க. ஓடுற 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 ஓடுற. நான் என்னமோ டைலாக் சொல்ல வந்தேனே. ஃபைனல் பாஸுக்கிட்டே ஃபைனல் ஃபைட். ஐயோ, திரும்பவும் என்னமோ பண்ணுறாங்க. பாதி ஹெல்த்திக்கிட்டே போயிடுச்சுங்க பாருங்க. எனக்கு மஞ்சள் கலர் வந்துச்சு, அவனுக்கு இன்னும் பச்சையே வரல. அப்பாடா வந்துருச்சு மஞ்சள் கலரு. ஓடுற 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 ஓடுற. புக்கெல்லாம் விட்டு அடிக்கிறானேலே. படிக்க பிடிக்காதானே புக்கை விட்டு அடிக்கிறியா? ஐயா, இங்கே பாரு, உன் தொப்பையிலே அடிச்சு காலி பண்ணுறலாம் அப்படியே. ஐயோ, இங்கே பாருங்க, எனக்கு எவ்வளோ எழுத்து, அவனுக்கு எவ்வளோ எழுத்து. தோத்துருவோம் போலயே. ஒரு ஃபைனல் பாஸ் தோக்கலாமா ஃபைனல் ஃபைட்டில்? ஓகே ஓகே, அமைதியாயிட்டான். ஐயோ, இவ்வளோ பெரிய புக்கை விட்டு அடிக்கிறாங்க. அவ்வளோதாங்க, இங்கே பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போங்க. Okay okay okay, final boss, கவலைப்படக்கூடாது. அடிக்கிற அடியில் பயங்கரமாக இருக்கணும். ஏன்னா நான் ஃபைனல் பாஸ். இவ்வளோ அடி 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 அடி. ஐயோ, ஓர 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 ஓர. ஐயோ ஐயோ ஐயோ, முடிய போகுது முடிய போகுது. ஐயோ, பயமாக இருக்குங்க. ஆமாம், அங்கே பாருங்க, அவனுக்கு ஹெல்த்து சுத்தமாக இல்லை. அவனும் என்னென்னமோ பண்ணுறான். பட் ஃபைனல் பாஸ்டா. அவன் ஒரு அடி அடிச்சா செத்துருவான், நான் ஒரு அடி அடிச்சா அவன் செத்துருவான். ஐயோ, பக்கத்தில் வந்துச்சு, நல்ல வேலை போயிடுச்சு. அது மட்டும் பட்டதுனாக்க அவ்வளோதான் காலி, நான் செத்துருப்பேன். ஓகே, ஒரு அடி ஒரு அடி வாங்கிக்கிறான், ஒரு அடி வாங்கிக்கிறான், ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போங்க. பாரு, அடிச்சு சத்தர்றான். ஃபைனல் பாஸ்ரா. ஓகே, அப்படியே வாங்க, பேட்செல்லாம் கொடுக்குறோம். யார் இது தூரத்தில்? யார் இது? ஓ, நீங்களா? இருங்க, உங்களை சுடுறேன். என்னங்க சுட முடியல? ஐயோ, டேய் ஃபைனல் பாஸ் பாத்தியா, உனக்கு முன்னாடி கேமை முடிச்சிட்டேன். இனி அவன் ஏமாத்திட்டு போனேன். அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு. இனிமேல் நம்ம கிரேசி பாஸுக்கே வந்துடலாம். ஃபைனல் பாஸ்லாம் ஓல்டு. ஓகே, நம்மளோட கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ அது முடியடைய போகிறது. இந்த பஸ்ஸில் ஏறுனா முடிஞ்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவோட எண்டிங் உள்ளே போகலாம். ஓகே, பஸ்ஸு உள்ளே ஏறுறான். கதவு வர்றியா? அவ்வளோ திறந்துட்டேன். குதிச்சி வந்துட்டேன். ஃப்ரண்டில் உட்காரலாமா லாஸ்ட்டு போகலாமா? நம்ம எப்பவுமே லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான், அதனால் பின்னாடியே போய் உட்காந்துடலாம். ஓகே, பின்னாடி வந்து உட்காந்துட்டேன். டிரைவர் யாருப்பா? வண்டி எடு, அவ்வளோதான். ஓகேவாப்பா, வண்டி ஸ்மூத்தாகுது. என்ன தம்பி பின்னாடி போகிறேன்னா அப்புறம் ஏன் முன்னாடி வந்தா? அது வந்து கண்ணாடி தெரிய மாட்டேங்குதுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஓகே, இந்த பக்கம் வந்துட்டுங்க, அவ்வளோதாங்க. எண்டிங் முடிஞ்சிச்சு இந்த கேம். இந்த கேம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு தெறிக்க விட்ருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக பறக்கிறான் பார்த்தீங்களா? ஜம்ப் பேட் சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஹைட்டாக குதிக்கிறேன். இது என்னங்க இது? இல்லை குதிக்க முடியுமா? ஆமாங்க குதிக்கிறான். இங்கே பாருங்க, அவனை மாதிரியே மாறிட்டேன். ஐயையோ அலை, கஷ்டப்பட்டு சிச்சி கெட்டப்பெல்லாம் போட்டு வந்தேன்டா. அங்கே பாருங்க எவ்வளோ வேகமாக போடுறேன்னு. ஐயோ, 40 ரோபக்ஸ் கொடுத்து அந்த ட்ரெஸ் வாங்கினேங்க. டேய் அந்த ட்ரெஸ்ஸை கொடுங்கடா. இது என்னது? டெலிபோட்டா? அட ஆமாங்க. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அதுக்கப்புறம் இப்போ பார்க்குற கேம் பிளே வேணும்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பாய்.